வணக்கம் நண்பர்களே. வெற்றி படிக்கட்டுகள்ல இப்ப பார்க்க போற பகுதி என்னன்னா, தேர்வு நேரத்துல யார்ட்டையும் சண்டை போடக்கூடாது. என்ன சார் இது, ஒரு பெரிய தேர்வு எழுத போற சண்டையா போட்டுக்கிட்டு இருப்போம்? இல்ல. ஏன்னா சண்டை போடக்கூடாது அப்படிங்கிறதுக்கும் இதுக்கு முந்தைய எபிசோடுல சொன்ன மனக்குழப்பத்துக்கும் ஒரு லிங்க் இருக்கு. வாழ்க்கையில மனசுல எவ்வளவு கஷ்டமா வச்சுக்கிட்டாலும் யார்கிட்டையும் சண்டை போட்டுக்கிட்டாலும் ஒரு வியாபாரம் பார்த்துடலாம், ஒரு கூலி வேலை பார்த்துடலாம், ஒரு விவசாய வேலை பார்த்துடலாம். ஆனா இந்த சண்டைங்க ஒரு பிரச்சனை வந்து எப்படின்னா, புத்தகத்தை திறந்தால் மட்டும்தான் முன்னால வரும். அது எப்படி சார் முன்னால வரும்? அதுதான். ஏன்னா எல்லா வேலையும் உடல் சம்பந்தப்பட்டது. ஆனால் படிக்க ஆரம்பிச்ச உடனே நம்ம யார்கிட்ட சண்டை போட்டோமோ, யார்கிட்ட பிரச்சனை பண்ணமோ, அல்லது யார் நம்மகிட்ட பிரச்சனை பண்ணாங்களோ கண்ணுக்கு முன்னாடி புத்தகத்துக்கு வரும். ஏன்னா அப்பதான் நம்ம வந்து கான்சன்ட்ரேஷனை குறுக்குறோம். படிப்பு என்பது மனமும் மூளையும் சம்பந்தப்பட்டது. இந்த மனமும் மூளையும் சம்பந்தப்பட்ட விஷயத்துல வெளி உலகத்திலிருந்து ஒருத்தர் நம்மளை திட்டுன விஷயம் மனசை போய் பாதிச்சிருக்கு, அந்த மூளை வரைக்கும் போய் நிக்குது. மன அமைதி இல்லாம இருக்குது. மூளைக்கு சொல்லுது, மனசே நான் சரியா இல்லாம இருக்கேன், நீ எப்படிடா படிக்க முடியும் அப்படின்னு மூளைக்கு தகவல் கொடுத்த உடனே அந்த மூளை சிந்திக்க ஆரம்பிக்குது. அவர்கிட்ட நம்ம ஏன் சண்டை போட்டோம், அதாவது அந்த ஃப்ரெண்டு நமக்கு ரொம்ப வேண்டியவங்க, அவங்க ஏன் நம்மளை திட்டுனாங்க. படிப்பு அமைதியான ஒரு சூழல்ல உட்காந்து படிக்கணும். ஏன்னா மனுஷனுடைய மனசு அமைதியை தேடி தான் எப்பவுமே அலையும், அலப்பறை தேடி அலையாது. அதனாலதான் ஒரு போட்டித் தேர்வுக்கு ப்ரிப்பேர் பண்றவங்க முடிந்த அளவுக்கு யாரிடம் தர்க்கம் செய்யாமல், யார்கிட்டையும் சண்டை போடாம, தேர்வுக்கு முந்தி மட்டும் இல்லை, ஒவ்வொரு நாளும் தயார் செய்யறதுக்கு கூட நீங்க யார்ட்டையாவது ஒரு பிரச்சனை மனஸ்தாபம் வச்சிருந்தீங்கன்னா அந்த மனஸ்தாபம் உங்களை நேராகவோ மறைமுகமாகவோ கண்டிப்பா பாதிக்கும். சரி, எந்த ஒரு இளைஞர்கிட்ட போய் கேட்டு பாருங்க, சண்டை போட்டு அவங்களால படிக்க முடிஞ்சான்னு கேளுங்க, படிக்கவே முடியாது. உடம்பும் மனசும் மூளையும் ஒரு அணி, இந்த மூன்று குதிரையும் ஒரே விஷயமா ஓடணும். இந்த எப்படி தண்ணியில வந்து ஆயில் மிக்ஸ் பண்ண ஆயில் மேல வந்து நிற்கும், அதே மாதிரி மனம்ங்க ஒரு ஆழமான ஒரு கடல்ல ஆயில் ஊத்துன மாதிரி அது மேல மேல வந்து நிற்கும். அதை களையணும். சப்போஸ் அதை தாண்டி யார்ட்டையும் ஒருத்தன் சண்டை போட்டுட்டோம்னா யாரா ஒருத்தர்ட்ட அதை சொல்லி அதை மாத்தாமைக்கு நம்ம இந்த மாதிரி ஆயிப்போச்சு, எனக்கு என்ன பண்ணேன்னு தெரியல அப்படின்ட்டு ஒரு சொலேஸ் வாங்கிட்டோம்னா அந்த அடி மனசுல இருக்க அந்த மன இறுக்கம் குறைஞ்சிரும். சண்டை போட்ட ஒரு ஏக்கமும் ஒரு தாக்கமும் குறைஞ்சிருச்சு அப்படின்னா மறுபடியும் நம்ம மனசு ரிலாக்ஸ் ஆகிறோம். அதனால வருமுன் காப்போம். முடிந்த அளவுக்கு யார்கிட்டையும் சண்டையோ சச்சரவோ இல்லாம மன அமைதியோட இருக்கக்கூடிய ஒரு லைஃப், ஒரு சந்தோஷமா படிப்பு என்பது ஒரு உன்னதமான ஒரு விஷயம். புதிய தகவலை சேகரிக்கிறோம், புதிய புத்தகங்களை படிக்கிறோம், உங்களுடைய கான்செப்டை தெரிஞ்சுக்கிறோம். இது எல்லாத்தையும் சேர்ந்து ஒரு பெரிய தேர்வு எழுத போறோம், தேர்வு எழுதி பெரிய சாதனை பண்ண போறோம் அப்படிங்க எல்லாம் சேர்ந்து நம்ம மனசுல வரையில சின்ன சின்ன இடைச்சல்கள், சண்டை, மனஸ்தாபம் என்பதெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும். இந்த போட்டி உலகத்துல பொறாமை இல்லாம ஜெயிக்கணும் அப்படிங்கிறது ஒரு கண்ணோட்டத்தோட நம்ம பார்த்தோம்னா இதெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு நம்மளால ஜெயிக்க முடியும். அதனால் முடிந்த அளவுக்கு யார்ட்டையும் சண்டை போடாதுங்க, மன அமைதியை கெடுத்துக்காதீங்க. கண்டிப்பாக எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுற மோடு அண்ட் மூடு ரெண்டும் கிளியராக இருக்கும், பெர்ஃபெக்டாக இருக்கும். லைஃப் ப்ரிப்பேர் பண்ணுற ஸ்டைலும் ஒரு தெளிந்த ஒரு நீரோடையாக இருக்கும். எந்த பிரச்சனையும் இல்லாமல் படிக்கிற பாடங்கள் அப்படியே அப்சார்ப் ஆகும், சூப்பராக இருக்கும். மெமரியில் அப்படியே வந்து ரிட்டன்ஷன் ஆகும். நன்றி.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.